கூறுவதற்காக இங்கே ஒரு பாடசாலை மாணவி வந்திருக்கின்றார். உங்களை பற்றி கூறி விடையையும் சொல்லுங்கள்.
You're listening to
நான் ஃபாத்திமா சபானியா, Ayesha Balika Maha Vidyalaya மாணவி. சரியான விடை 1955.
ஆம், சரியான விடை 1955 என்பது சரியான விடை. இந்த சரியான விடை கூறியிருக்கும் மாணவிக்காக கொழும்பு 9 தெமடகொட வீதி மருதானையில் அமைந்திருக்கும் இலக்கம் 77 தெமடகொட வீதியிலே மாபெரும் புத்தக இல்லமாக காட்சியளிக்கும் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் புத்தக பரிசை வழங்கி கௌரவிப்பதற்காக நாம் அன்பாய் அழைக்கின்றோம். அக்கரை பெற்ற ஆயிஷா பாலிகா மகாவித்யாலயத்தின் ஆசிரியர் CS Muzammil அவர்களை அன்பாய் அழைக்கின்றோம். முதலாம் சுற்று முடிவை இதோ அறிய தருகின்றோம். முதலாம் சுற்றிலே கல்முனை ஜாகிரா கல்லூரி அணி 30 புள்ளிகளை பெற்றிருக்கிறது. இவரோடு போட்டியிட்டுக் கொண்டிருக்கும் அக்கரை பெற்ற ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அணியும் 30 புள்ளிகளையே பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் இரண்டாம் சுற்று முதலாவது போட்டியாளரை அழைக்கின்றேன். இரண்டாம் சுற்று முதலாவது போட்டியாளர் அக்கரை பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அணியின் தலைவி MMF Nisreena. உங்களுக்கான கேள்வி இதுதான். தெற்காசியாவில் முதன் முதலாக 3G கையடக்க தொலைபேசி தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்திய நாடு எது? தெற்காசியாவில் முதன் முதலாக 3G கையடக்க தொலைபேசி தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்திய நாடு எது?
இந்தியா.
இந்தியா என்பது பிழை. அதை அணியைச் சேர்ந்த ஒருவர் வந்து விடை கூறலாம்.
மால்டீவ்ஸ்.
மாலத்தீவு என்பது பிழை. எதிரணிக்கு சந்தர்ப்பம்.
பாகிஸ்தான்.
பாகிஸ்தான் என்பது பிழை. இரு அணிகளும் பிழையாக விடையளித்திருக்கின்றனர். சரியான விடை இலங்கை என்பதே சரியான விடை. இனி கல்முனை ஜாகிரா கல்லூரி தேசிய பாடசாலை அணியின் தலைவர் AWA Shihab ஆக்கிலை அழைக்கின்றோம். உங்களுக்கான கேள்வி இதுதான். ஒரு வருடத்தில் 12 மாதங்கள், ஆங்கில மாதங்கள் 12 மாதங்கள். இந்த ஆங்கில மாதங்களுக்குள்ளே 30 நாட்களை கொண்ட மாதங்கள் எத்தனை இருக்கின்றன?
8.
இல்லை, அதை அணியைச் சேர்ந்த ஒருவர் வந்து விடை கூறலாம்.
4.
4 என்பதே சரியான விடை. ஏப்ரல், ஜூன், செப்டம்பர், நவம்பர் 4 மாதங்கள் மட்டுமே 30 நாட்களை கொண்ட மாதங்களாக இருக்கின்றன. எனவே 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை ஜாகிரா கல்லூரி தேசிய பாடசாலை அணி. இனி அக்கறை பெற்ற ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அடுத்த போட்டியாளர் AJ Rukshana. உங்களுக்கான கேள்வி இதுதான். சர்வதேச புத்தக தினம் எந்த மாதம் எத்தனையாம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது? சர்வதேச புத்தக தினம் எந்த மாதம் எத்தனையாம் தேதி?
மே மாதம் 23.
இல்லை, அதே அணியைச் சேர்ந்த வேறொருவர் வந்து விடை கூறலாம்.
மார்ச் 12.
இல்லை, எதிரணிக்கு சந்தர்ப்பம். சர்வதேச புத்தக தினம் எந்த மாதம் எத்தனையாம் திகதி?
மார்ச் 24.
சரியான விடை ஏப்ரல் 23ஆம் திகதி. சரி, இப்போது அடுத்த போட்டியாளரை அழைப்போம். கல்முனை ஜாகிரா கல்லூரி தேசிய பாடசாலை அணியைச் சேர்ந்த MJM Jasim Raza. உங்களுக்கான கேள்விதான் ஜசீம் ராசா. தெற்காசியாவில் முதன் முதலில் வானொலி சேவை ஆரம்பிக்கப்பட்ட நாடு எது? தெற்காசியாவிலே முதன் முதலில் வானொலி சேவை ஆரம்பிக்கப்பட்ட நாடு எது?
இந்தியா.
இல்லை, அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் வந்து விடை கூறலாம்.
பங்களாதேஷ்.
இல்லை, எதிரணிக்கு சந்தர்ப்பம்.
இலங்கை.
இலங்கை 1925ஆம் ஆண்டு. இலங்கை என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அணி. இனி அதே அணியின் அடுத்த போட்டியாளர் இருக்கின்றோம். அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அணியைச் சேர்ந்த HI Sameeha. உங்களுக்கான கேள்விதான் சமீஹா. தமிழிலே வரலாற்று காலங்களை பற்றி அறிந்திருப்பீர்கள். விஜயநகர நாயக்கர் காலம் என்பது கிறிஸ்துவுக்கு பின் 14ஆம் நூற்றாண்டு தொடக்கம் 16ஆம் நூற்றாண்டு வரை. கேள்வி என்னவென்றால், வரலாற்று காலங்களிலே பல்லவர் காலம் கிறிஸ்துவுக்கு பின் எத்தனையாம் நூற்றாண்டு தொடக்கம் எத்தனையாம் நூற்றாண்டு வரை?
கிறிஸ்துவுக்கு பின் 9ஆம் நூற்றாண்டு தொடக்கம் 12ஆம் நூற்றாண்டு.
இல்லை, அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் வந்து விடை கூறலாம்.
கிறிஸ்துவுக்கு பின் 6 முதல் 9 வரை.
ஆம், கிறிஸ்துவுக்கு பின் 6 தொடக்கம் 9 வரை என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அணி. இனி கல்முனை ஜாகிரா கல்லூரி அணியின் அடுத்த போட்டியாளர் KMM Siam. KMM Siam, உங்களுக்கான கேள்வி இதுதான். உலக சுகாதார தினம் வருடந்தோறும் எந்த மாதம் எத்தனையாம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது?
ஏப்ரல் 21.
இல்லை, அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் வந்து விடை கூறலாம். அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அணிக்கு சந்தர்ப்பம்.
ஏப்ரல் 7.
ஏப்ரல் 7ஆம் தேதி என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அணி. இனி அதே அணியைச் சேர்ந்த அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அணியைச் சேர்ந்த MM ஜுமானா சஜா. ஜப்பானின் ஹிரோஷிமா நகரிலே அணுக்குண்டு போடப்பட்ட போது இறந்தவர்கள் 1,40,000 பேர். அதன் பின்பு 13 நாட்கள் கழித்து ஜப்பானினுடைய நாகசாகியிலே அணுக்குண்டு போடப்பட்ட போது இறந்தவர்கள் 70,000 பேர். கேள்வி என்னவென்றால், ஜப்பானின் ஹிரோஷிமா, நாகசாகி ஆகிய நகரங்கள் மீது அணுக்குண்டு போடப்பட்ட ஆண்டு எது?
1942.
1942 என்பது பிழை. அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் வந்து விடை கூறலாம்.
1945.
1945 என்பது சரியான விடை. 45ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதியும் 19ஆம் தேதியும் அதன் பின்புதான் ஐக்கிய நாடுகள் சபையும் உருவாக்கப்பட்டது. ஆகவே 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அணி. இனி கல்முனை ஜாகிரா கல்லூரி தேசிய பாடசாலை அணியின் அடுத்த போட்டியாளர் எம் முபசிரை அழைக்கின்றோம். முபசிர், உங்களுக்கான கேள்வி இதுதான். ரஷ்ய புரட்சியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ரஷ்ய புரட்சி சம உடைமை கொள்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற கார்ல் மார்க்ஸ், அவருடைய நண்பர் ஏங்கல்ஸ் இருவரும் இணைந்து தயாரித்த அந்த சம உடைமை கொள்கையை லெனின் என்பவர் ரஷ்யாவிலே நடைமுறைப்படுத்தி வெற்றி கண்டார். அதுதான் ரஷ்ய புரட்சியின் வெற்றி. இந்த ரஷ்ய புரட்சி வெற்றி பெற்ற ஆண்டு எது?
1811.
இல்லை, அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் வந்து விடை கூறலாம்.
1917.
1917 October 17. ஆம், 1917 என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை ஜாகிரா கல்லூரி தேசிய பாடசாலை அணி. இனி அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அணியின் இறுதிப் போட்டியாளர் ALS Ashika. உங்களுக்கான கேள்விதான். ஒரு கூட்டிலே 14 14 மஞ்சள் நிற குருவிகளும் 16 16 நீல நிற குருவிகளும் இன்னும் சில பச்சை நிற குருவிகளும் இருக்கின்றன. இன்னும் சில பச்சை நிற குருவிகளும் இருக்கின்றன. நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு கூட்டில் 14 மஞ்சள் நிற குருவிகள், 16 நீல நிற குருவிகள், இன்னும் சில பச்சை நிற குருவிகளும் இருக்கின்றன. பச்சை நிற குருவிகளின் எண்ணிக்கை மஞ்சள் நிற குருவிகளின் எண்ணிக்கையை விட அதிகம், நீல நிற குருவிகளின் எண்ணிக்கையை விட குறைவு. மொத்தமாக கூட்டில் உள்ள குருவிகள் எத்தனை?
45.
ஆம், ஏனென்றால் 14 விட கூட 16 விட குறைவு 15 கூட்டம் 30, 45 என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அணி. இனி இன்றைய போட்டியின் இறுதிப் போட்டியாளர் கல்முனை ஜாகிரா கல்லூரி தேசிய பாடசாலை அணியின் இறுதிப் போட்டியாளர் BS Basit Ahmed அடுத்த போட்டியாளராக அழைக்கப்படுகின்றார். பாசித் அகமது, உங்களுக்கான கேள்விதான். தமிழிலே காடும் காடு சார்ந்த நிலமும் என்ன பெயர் கொண்டு அழைக்கப்படும்? காடும் காடு சார்ந்த நிலமும்.
குறிஞ்சி.
குறிஞ்சி என்பது பிழை. அது மலையும் மலை சார்ந்த இடமும். அதை அணியைச் சேர்ந்த ஒருவர்.
முல்லை.
முல்லை என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை ஜாகிரா கல்லூரி தேசிய பாடசாலை அணி. எனது பார்வையாளர்களே, போட்டியாளர்களே, வானொலி நேயர்களே, இரு சுற்றுக்களாக நடைபெற்று முடிவடைந்திருக்கும் இன்றைய அம்பாறை மாவட்ட இறுதிப் போட்டியின் முடிவை அறிய தருவதற்கிடையில் தமது அணிக்காக அது கூடிய புள்ளிகளை பெற்றுக் கொடுத்த இருவர் இருக்கின்றார்கள். அதில் ஒருவர் கல்முனை ஜாகிரா கல்லூரியின் அணித்தலைவர் AWA Shihab Akil 25 புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். இவருக்கான ஊக்குவிப்பு பரிசு கொழும்பு 9 தெமடகொட வீதி இலக்கம் 77 இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் புத்தக பரிசை வழங்கி கௌரவிப்பதற்காக அழைக்கின்றோம். அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய ஆசிரியர் MMA Fareed அவர்களை அன்பாய் அழைக்கின்றோம். மற்றும் ஒருவர் அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலய அணியின் ALS Ashika தனது அணிக்காக 25 புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆஷிகா தனது அணிக்காக 25 புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். இவருக்கான ஊக்குவிப்பு பரிசு தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசை வழங்குவதற்காக அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா முஸ்லிம் மகாவித்யாலயத்தினுடைய ஆசிரியர் ஜனாப் ACT Nifar அவர்களை அழைக்கின்றோம். நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்த பாடசாலைக்கான சான்றிதழை வழங்கி வைப்பதற்காக அக்கரைப்பற்று ஆயிஷா பாலிகா மகாவித்யாலயத்தின் ஆசிரியை AMF தக்கியா அவர்களை அன்பாய் அழைக்கின்றோம்.
நல்லது பார்வையாளர்களே, வானொலி நேயர்களே, இரு சுற்றுக்களாக நடைபெற்று முடிவடைந்திருக்கும் இன்றைய போட்டியின் முடிவை அறிய தருகின்றோம். அம்பாறை மாவட்ட முஸ்லிம் மகாவித்யாலயங்களுக்கு இடையே நடைபெற்ற போட்டியின் இறுதிப் போட்டியிலே கல்முனை ஜாகிரா கல்லூரி தேசிய பாடசாலை அணி 45 புள்ளிகளை பெற்றிருக்கிறது. இவர்களோடு போட்டியிட்ட அக்கரைப்பற்று Ayesha Balika Maha Vidyalaya 60 புள்ளிகளை பெற்றிருக்கிறது. 15 மேலதிக புள்ளிகளால் அக்கரைப்பற்று Ayesha Balika Maha Vidyalaya வெற்றி கிட்டியிருக்கிறது. இந்த அடிப்படையில் கிழக்கு மாகாண போட்டிக்கு அக்கரைப்பற்று Ayesha Balika Maha Vidyalaya அணி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அம்பாறை மாவட்ட மொத்த போட்டியின் முடிவை இதோ அறிய தருகின்றோம். அம்பாறை மாவட்டத்தின் மூன்றாம் இடத்தை பெற்றுக் கொள்கின்ற அணி மருதமுனை சம்ஸ் மத்திய கல்லூரி அணி. அம்பாறை மாவட்டத்தின் இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொள்கின்ற அணி கல்முனை ஜாகிரா கல்லூரி தேசிய பாடசாலை அணி. அம்பாறை மாவட்டத்தின் முதலாம் இடத்தை பெற்று சாம்பியன் அணியாக கிழக்கு மாகாண போட்டிக்கு அக்கரைப்பற்று Ayesha Balika Maha Vidyalaya அணி தெரிவு செய்ய.